குடும்ப உறவுகளில் பகை இல்லாமல் வாழும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் உண்டு. குடும்ப உறவுகள் பகைன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இல்லை மாமா மச்சானோ இந்த நெருங்கிய உறவுக்குள்ளே இப்போ நிறைய பகையாக இருக்குது. அதனால் என்ன லாபம்னா யாருக்குமே லாபம் கிடையாது. அதாவது போன ஜென்மத்தில் நாம் எங்கே இருந்தோம்னு தெரியாது, அடுத்த ஜென்மம் வரப்போமா எங்கே தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் இவங்க தான் உறவு அப்படின்னு நம்ம நினச்சி இந்த ஜென்மம் மட்டும்தான் நம்ம இந்த உறவுகள்லாம். ஆனால் அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து இப்போ பகையாகுது. அப்புறம் அடுத்து பக்கம் பக்கம் வீட்டில் எல்லாம் கேட்கவா வேண்டும், சொந்த உறவுக்குள்ளேயே நிறைய பகை, அடிதடி சண்டை, சொத்துக்காக தகராறு எல்லாம் நம்ம பார்க்குறோம். அது வந்து நியூஸ் பேப்பர் மூலிமா தொலைக்காட்சி மூலியமாகவும் பார்த்துட்டு தான் வரோம். ஆனால் சில ராசிகள் வந்து எவ்வளவு தான் பிரச்சனை வந்தாலும் அந்த உறவுகளை விட்டு கொடுக்காம வாழ்வாங்க. அது சில ராசிகளுக்கு தான் கடவுள் தந்த வரம்னு கூட சொல்லலாம். அது எந்தெந்த ராசி அப்படின்னா மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் உறவுகளை விட்டு கொடுக்காம இந்த ஜென்மத்தில் இவங்க தான் உறவுகள் அப்படின்னு தெரிஞ்சு எந்த வித பகை இல்லாமல் எப்படியோ பகை வர்ற மாதிரி இருந்தால் கூட அதை அமைதியாக அதை கையாண்டு கடைசி வரைக்கும் ஒத்துமையாக வாழ்வாங்க இந்த ராசிக்காரர்கள்.